தமிழ் தேசியம் பேசுற இங்க நிறைய கட்சிகள் இருக்கு. வேல்முருகன், சீமான் இவங்களோட சேர்ந்து களமாடுறீங்களா, இல்ல நீங்க தனியா உள்ளாட்சி தேர்தலை சந்திக்க?
நாங்கள் தோழர் சீமானோடும் தோழர் வேல்முருகன் அவர்களோடும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் ஏராளமான இயக்கங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் ஒன்றை உருவாக்கி இருக்கிறோம். ஒரு காமன் மினிமம் புரோகிராம். அந்த செயல் திட்டத்தின் அடிப்படையில் எங்களுடைய தோழர்கள் நிச்சயமாக தேர்தலிலே பங்கேற்பார்கள். தேர்தல் பாதை திருடர் பாதை என்பது தவறு. தேர்தல் பாதை தவறான பாதை என்பது தவறு. பதவிக்கு வந்து காமராஜர் போல, கக்கன் போல, இம்மாதிரியான உண்மையான தலைவர்கள் போல நாங்கள் இயங்குவோம். இந்த நாட்டை மீட்டெடுத்தே தீர்வோம். எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு அடிப்படை கடமை என்ற முறையிலே நாங்கள் நிச்சயமாக களமாடுவோம். தோழர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய சக்தியாக நாங்கள் முன் வருவோம்.
தொடர்ந்து
இதுதான் நேற்று இந்த தண்ணீர் நாங்கள் இந்த பகுதிகளிலே இருந்து, இது எந்த ஊர், கதிராமங்கலமா? கதிராமங்கலத்திலே நாங்கள் எடுத்த தண்ணீர். இதை எடப்பாடியிடம் கொண்டு குடிக்க கொடுப்போம். அவர் குடித்தால் பிரச்சனையே இல்லை, நாங்கள் பின்வாங்கிக் கொள்கிறோம்.
தொடர்ந்து பல வருடங்களா போராட்டத்தை, மக்கள் நல பிரச்சனைகளை முன்னெடுக்கிற நீங்கள் இங்க அரசியல் நீண்ட காலமா எந்த விமர்சனத்துக்குள்ளாகாத நல்ல கண்ணு இவர்களெல்லாம்.